வெறும் 10 10 10 இந்த மாதிரி கோல்டு செயின் இல்லாமல் வெறும் 10 ரூபாய் மட்டும்தாங்க. இது மட்டுமாங்க, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. உங்களுக்கான ஐட்டம் வெறும் 10 ரூபாய் மட்டும்தான். நம்ம கோயம்புத்தூரே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாய் மட்டும்தாங்க. 10 ரூபாய்க்கு ஆயிரக்கணக்கான ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு பொருள் 10 ரூபாய் கிடையாதுங்க. உங்களுக்கு 2 பீஸ், 4 பீஸ், 6 பீஸ், 12 பீஸ் வரைக்குமே 10 ரூபாவில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் நிறையா இருக்குதுங்க. அதாவது லேடிஸ்க்கான A to Z வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது போக நம்மளுக்கான ஐட்டம்ஸும் நம்ம ஹோம்க்கான ஐட்டமும் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கிளிப் வெரைட்டிஸ் எல்லாமே வெறும் 10 ரூபாய் மட்டும்தாங்க. இதெல்லாமே ஃபேன்சியாக இருக்கும், சரிங்களா? வெளியில் 30 ருபீஸ் நீங்கள் 40 ருபீஸ் கொடுத்து வாங்குறது எல்லாமே ஜஸ்ட் 10 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எல்லாமே ஜஸ்ட் 10 ரூபாய் மட்டும்தான். இது கலர்ஸ் இருக்குது, மல்டி கலர்ஸ் இருக்குது, சிங்கிள் கலர்ஸ் வேணும், மெரூன்னா மெரூன், ரெட்னா ரெட், இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. 10 ரூபாய் மட்டும்தான். இது 2 பீஸு மெட்டலில், பிளாஸ்டிக்கில் எல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இது எங்கே இருந்தாலும் கேட்குறீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹைலைட் வீடியோஸில் பார்த்த மாதிரி எல்லா பொருளும் 10 ரூபா மட்டும்தாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூரையே பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப், ட்ரெண்டிங் ஷாப் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதிகமான பெண்கள் கூட்டம் வந்து குவியக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்குதுங்க. இவங்களோடது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 ருபீஸ்க்கான ஐட்டம்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் காமிக்கிறேன். ஷாப்போட ஃபுல் வியூ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஐட்டம்ஸ் வந்து காமிக்கிறேன். எது எடுத்தாலும் ஈச் 10 ருபீஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆமாங்க, அவங்க சொன்னது போல் எல்லாமே 10 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, மற்ற ஐட்டம்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இந்த கேரண்டியோடு இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ், கிட்ஸுக்கான டாய் ஐட்டம்ஸ், இல்லை நீங்கள் வீட்டில் வந்து ஹோம்க்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம பார்க்கலாம். லேடிஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் இங்கே வந்து அதிகப்படியான நபர் வந்து குமிஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா நிறைய பெண்கள் மட்டும் அதிகமாக வராங்க அப்படின்னால அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ளஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த இடத்துல அப்படி ஒரு ப்ளஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். செம்மையாக வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஷாப் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம கோயம்புத்தூர் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட்டுங்க. அதில் நம்ம 10 ருபீஸ் ஷாப்பும் வந்து இடம் பிடிச்சிருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதாவது கிச்சனுக்கு தேவையான ஐட்டம், பாத்ரூமுக்கு தேவையான ஐட்டம், இல்லை பசங்களுக்கான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் கூட வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் பிளாஸ்டிக்னு எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குவாலிட்டியானதும் இருக்குது. இல்லை அதில் 10 ருபீஸ் ஐட்டம்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஓவரால் தான் காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் எல்லாமே காமிக்க போகிறேன். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரேட்டோடு சொல்ல போகிறேங்க. ஏன்னா வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க, ஏன் ரேட் சொல்லலை அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. அதனால் நான் எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குது, இது எங்கேருந்து பார்க்குறோங்கிற ஆர்வம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து இருக்குங்க.
நம்ம கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் தாங்க இந்த ஷாப் வந்து இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஷாப் வந்து தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் நம்ம ஆதிரை சூப்பர் பஜார் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காக நான் வந்து லொக்கேஷனோட இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபருக்கு ஷேர் ஆகும், அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். வாங்க நம்ம பேசி நேரத்தை கடத்த வேண்டாம். ஆதிரை சூப்பர் பஜார் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹால் போத்தீஸ் இருக்கு இல்லையா, ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ் இருக்கு இல்லையா, போத்தீஸ்க்கு கார் பார்க்கிங்க்கு பக்கத்துலேயே தாங்க வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கூட்டம் எப்பயுமே வந்து இருக்குங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா 10 ருபீஸ் ஷாப்பை வந்து கடந்து தான் வந்து போகணும். நீங்கள் வந்து மணிக்குண்டு வழியாக வரதா இருந்தாலும் நம்ம போத்தீஸ் வழியாக வந்துட்டீங்க அப்படின்னா போத்தீஸ் போகிறதுக்கு முன்னாடியே வந்து ரைட்லேயே வந்து நம்ம ஷாப் வந்து இருக்குது. இவங்களோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்டுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து இவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கூட்டம். அப்படியே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிலேருந்து எப்பயுமே நான் வந்தால் இந்த இடத்துல இருந்தாங்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இதான் வந்து ஸ்டார்ட் அப்பாக இருக்கும். எப்பயுமே வந்து 10 ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா. இந்த தடவை வந்து இதோட ப்ரைஸ் வந்து ரேஞ்ச் வந்து மாறி இருக்குன்னு சொன்னாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா 20 ருபீஸ் ஆயிருக்குது. அந்த கிறிஸ்டலோடது வந்து மட்டும் மாறி இருக்குது. இதில் ஒரு 2 ஐட்டம் மட்டும்தான் 20 ஆயிருக்குதுன்னு சொன்னாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட்டு மூவிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலர் மாதிரி நம்மளுக்கு வந்து ஹேங்கிங்ஸோடு கொடுக்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து கீழே நம்ம பார்த்தோம் இல்லையா கிறிஸ்டல், அந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அதிக காலேஜ் பிள்ளைங்க கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக இதை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. 10 ருபீஸில் இருந்தது இப்போ வந்து 20 ருபீஸாக வந்து சேஞ்ச் ஆகிருக்குது. இதில் இன்னொரு ஐட்டமும் சேஞ்ச் ஆகிருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் பொட்டு. இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 20 ரூபா 30 ரூபா இல்லாமல் இந்த ஸ்டோன் பொட்டு எல்லாமே நம்ம வாங்க முடியாது. அதுவும் நீங்கள் ஒரு பீஸெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா எல்லாருமே ரீட்டைல் ப்ரைஸில் தான் வந்து கொடுப்பாங்க. நம்ம ஒரு ஹோல்சேல் ஷாப் போனால் மட்டும்தான் உங்களுக்கு ஹோல்சேலில் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ரீட்டெயிலாக ஒன்று ஒன்று வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு எல்லாமே வெளியில் 20 ரூபா 30 ரூபா இல்லாமல் வாங்க முடியாத ஐட்டத்தை வெறும் 10 ரூபாய்க்கு ஸ்டிக்கர் பொட்டில் அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா 20 ருபீஸ்க்குன்னு ஒன்று மாறி இருக்குன்னு, இதுதாங்க பாச்சா உருண்டை. இது வந்து 20 ரூபா. அடுத்தது வந்து நம்ம ஸ்டிக்கர் பொட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடாக சின்னதாக இந்த காலேஜ் பிள்ளைங்களாம் வச்சுட்டு போவாங்க இல்லையா, குட்டி பொட்டாக எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பிராண்டடும் வச்சுருக்காங்கங்க. பொட்டுலேயே வந்து பிராண்டட் ஐட்டமும் நிறையா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பிராண்டடில் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் 10 ரூபா மட்டும்தான். அதிலலாம் ஒன்றும் உங்களுக்கு ரேட்டெல்லாம் ஒன்றும் மாறல. இந்த மாதிரி நீங்கள் பிராண்டட் பொட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா மெரூன், ரெட், பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பொட்டும் இருக்குது. சைஸும் கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி பொட்டு எல்லாமே வந்து இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து திலகமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பாக்ஸ்லேயே வந்து 2 பாக்ஸ் பொட்டு இந்த மாதிரி கூட வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிளாக்கும் இருக்குது, மெரூனும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. நல்ல ஒரு மெரூன் கலர் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து என்ன கலர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி 2 பாக்ஸ் வந்து 10 ரூபா மட்டும்தான். அதுலேயே ரவுண்ட் பாக்ஸ் இருக்குது, சரிங்களா? இதுவும் வந்து 10 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து திலகத்தில் இருக்குது, ரவுண்டில் இருக்குது, கருப்பு கலரில் ரவுண்டு பொட்டு, சின்ன பொட்டு எல்லாமே இருக்குதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மயூர் பிராண்டில் வந்து 10 ரூபா மட்டும்தான். இதில் நிறைய பொட்டு இருக்கும். நான் வாங்கியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். 10 ரூபாய்க்கெல்லாம் வந்து சூப்பருங்க, செமையாக இருக்கும். இது மட்டுமா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கண்மை, இந்த அம்பரு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம குங்குமம் வைக்கிறதுக்கு வைப்போம் இல்லையா, அது ஆசான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா மட்டும்தான். கண்மையிலேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்கங்க. மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி நீங்கள் வந்து யாருக்காவது வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி மஞ்சள் பாக்ஸு, குங்குமம் பாக்ஸு, வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா மட்டும்தான். அதில் சாந்து பொட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா மட்டும்தான். ஐலைனர் இருக்குது, காஜல் இருக்குது. இந்த மாதிரி லிப் பாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் லிப் பாமும் 10 ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து உண்மையாகவே நீங்கள் வேறு வேறு இடத்துலலாம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதோட ரேட்டே வேறு. இங்கே வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க.
இந்த ரோ ஃபுல்லாகவே வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. ஒரு சின்ன மியூசிக்கோட இதை பாருங்கள். வெறும் 10 ரூபா தான், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நான் 2 பீஸ் காமிச்சாலும் 10 ரூபா தான், அதில் சிங்கிள் பீஸ் காமிச்சாலும் 10 ரூபா தான்.
இதெல்லாம் பாருங்கள், சாரி பின்னு, அப்புறம் பார்த்திங்கன்னா குசி கிளிப்பு, இதெல்லாமே வந்து 10 ரூபா தான். அந்த குசி கிளிப்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக நிறைய இருக்குதுங்க. நம்மளுக்கானதும் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு முந்தியெல்லாம் வைப்போம் இல்லையா, திலகம் மாதிரி ரவுண்டு மாதிரி ஒவ்வொரு அழகழகான ஷேப்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு 8 பீஸ் 10 பீஸ் இருக்கும். சரிங்களா? இது வந்து வெறும் 10 ரூபா தான். இதெல்லாம் வந்து கண்மையில் அச்சு மாதிரி வச்சு வைப்பாங்க. முதல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி இதை நாங்கள் விதவிதமாக பார்த்து பார்த்து வாங்குவோம். அப்படி ஒரு சூப்பரான ஐட்டம் தான் இதெல்லாம். இது வந்து ஹேர் பின், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டை பின் சொல்லுவாங்கள்ல, அது ஒரு பேக்கெட்டே வந்துடும். அதில் 12 பீஸ் வந்துடும். இதெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு குசி கிளிப்லேயே ஹார்டின்னு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஷேப்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குவாலிட்டிலையும் இருக்குது. எல்லாமே ஒரு அட்டையே 10 ரூபா தாங்க. 12 பீஸ் இருக்கிறதும் 10 ரூபா தான், 4 பீஸ் இருக்கிறதும் 10 ரூபா தான். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 12 பீஸ் இருக்குங்க ஹேர் பின்லாம். அட்டையே 10 ரூபா மட்டும்தான். இதில் வந்து பாருங்கள், என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் சென்டர் கிளிப் மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். குஷி கிளிப்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. இதில் வந்து குழந்தைங்களுக்காகலாம் பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் நான் ஓவரால் காமிக்கிறேன். நீங்கள் ஒன்ஸ் நம்ம ஆதிரை சூப்பர் பஜாரை விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் போன தடவை போட்டு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. நாங்கள் போனோம், நீங்கள் காமிக்கிறப்ப நிறைய இருந்துச்சு அப்படின்னாங்க. ஆமாங்க, நம்ம ஃபுல் ஸ்டாக் இருக்கும்போது காமிப்போம். கூட்டம் கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். டக்கு டக்குன்னு ஸ்டாக் முடிஞ்சு மறுபடியும் ஃபுல் ஸ்டாக் வந்து பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எப்போ போனாலுமே ஐட்டம்ஸ் வந்து எப்பயுமே வச்சுருப்பாங்க, குறையாமல் இருக்க தான் செய்யும். இதெல்லாமே கலர்ஃபுல்லான கிளிப்ஸ் தான்.
பாருங்கள், குசி கிளிப்புக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 50-60 ட்ரே வச்சுருக்காங்க. இதெல்லாம் கோல்டு கலர், உங்களுக்கு பிளாக் கலர், இல்லை வந்து இந்த மாதிரி கலர் கலராக ஹார்ட்டின் வச்ச மாதிரி, இந்த மாதிரி உங்களுக்கு ரோஸ் வச்ச மாதிரி, இதெல்லாமே வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க.
இது மட்டுமா, பேர்ல் வச்ச மாதிரி, ஸ்டோன் வச்ச மாதிரி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸுக்காக நம்ம வந்து ஒன்று ஒன்று 50 100 கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி 10 ரூபாயிலேயே வந்து விதவிதமாக உங்களுக்கு 10 ஐட்டம்ஸ் 100 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஆதிரை சூப்பர் பஜாரை வந்து விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா வேறு எந்த ஷாப்பையும் தேடி போகவே மாட்டீங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக அழகழகாக வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. உண்மையாகவே வந்து நம்ம கோயம்புத்தூரில் எல்லாமே பெஸ்ட்டு தாங்க. அதில் எல்லாமே சீப்பஸ்ட்டாகவும் கிடைக்குது. நமக்கு துணியெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் அதுவும் நம்ம கோயம்புத்தூர் மாதிரி எதுவுமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டாக ஒரு பேர் போன ஊர் தான் நம்ம கோயம்புத்தூர். அங்கே வந்து நம்மளுக்கு
ஆதிரை சூப்பர் பஜாரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய வகையில் இந்த ஷாப் வந்து இப்போ ரன் ஆகிட்டுருக்குது. எல்லாமே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து ஹை கிளாஸ் ஃபேமிலி வரைக்கும் வந்து குமியக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா இந்த 10 ருபீஸ் ஷாப்பு தான். ஏன்னா வந்து எல்லாமே பிராண்டடாக வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து எல்லாமே ரீசனபிளாகவும் இருக்குது. எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 10 ருபீஸ் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் தேவையோ அதை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியில் போய் ஒரு பீஸ் நீங்கள் ஒரு பீஸை வந்து நீங்கள் வந்து 40 ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் 4 பீஸ் வாங்கிக்கலாங்க. அந்த 40 ரூபாயில் இங்கே 4 பீஸ் வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எப்படி இவங்களால் வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி டெய்லி வியாபாரம் பார்த்திங்கன்னா அவங்க கடையில் அவ்வளோ ஒரு பீக்காக வந்து போயிட்டுருக்குது. எல்லாமே அவங்க ஹோல்சேலாக தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு சேல் பண்ணுறது கூட பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வந்து சேல் பண்ணுறாங்க. நிறையா இருக்குங்க. கஸ்டமர்ஸ் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் கூட்டம் வர்றதுக்குள்ளே எல்லாமே கவர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நான் ஒவ்வொன்றா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம செயின் கலெக்ஷன்ஸு இது தாங்க. நிறைய பேர் வந்து எப்படி இவங்களால இந்த செயின் வந்து இவ்வளோ சூப்பராக கொடுக்க முடியுது அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்குள்ள ஒரு டவுட்டு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் டவுட்டை கிளியர் பண்ணியே ஆகணும். அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த ஒரு செயின் மட்டும்தான் 10 ரூபாயா இல்லை எல்லா செயினும் 10 ரூபாயா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க்கா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா செயினும் உங்களுக்கு வந்து டாலர் வச்ச செயினும் சரி, இல்லை நீங்கள் அந்த சில்வர் கலரில் பார்க்குறீங்களா அந்த செயினாக எடுத்தாலும் சரி, இல்லை 24 இன்ச்சில் இந்த மாதிரி செயின் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து வெறும் 10 ருபீஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே இருக்கிற செயினில் வந்து ஒரு 4-5 செயின் எடுத்து காமிங்கப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே எடுத்தாங்க. நான் உங்களுக்கு எடுத்துருக்கிற நாலுமே 4 டிசைன் வந்து எடுத்திருக்கேன். இது வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. நான் என் கூட இதை எடுத்து காமிக்க காமிக்கவே ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு 10 செயின் கொடுங்கன்னு அவங்க பொண்ணுக்கு காலேஜ் போகிறக்காக வாங்கி கொடுத்துட்டாங்க. எப்படி 10 வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ கூட கவர் பண்ணலைங்க. 10 செயின் நீங்கள் வாங்குறீங்களே, இது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இது வந்து கலர் போகிற வரைக்கும் நம்ம போட்டுக்க வேண்டியதான் மேடம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது இல்லையா, கண்டிப்பாக இது நம்ம போட்டோன்னா நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன், ஒரு எப்படியும் ஒரு 15 டேஸாவது அந்த கலர் வந்து அப்படியே தான் இருக்கும், 1 மந்த்து கூட என் பொண்ணு யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே சூப்பர் தாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இப்படியெல்லாம் கிடைக்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. 10 ருபீஸ் ஷாப் இருக்கிறது தெரியும், உள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க, எப்படி குவாலிட்டியாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அது நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது தகவல்கள் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் உள்ளே போய் பார்க்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து காமிச்சிட்றோம், சரிங்களா? எந்தெந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம காமிச்சிட்றோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்தந்த ஷாப்பை விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நெக் பீஸ் மாதிரி, நெக்லஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்கங்க. ஸ்டோனோட வந்துடும், சரிங்களா? ஒரு ஆரஞ்சு கலர் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. அதுவும் 10 ரூபா தான் சொன்னாங்க. அதுலேயும் பாருங்கள், என் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த செயின் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குது உண்மையாகவே. இந்த இடத்துல நின்னோன்னா நம்ம ரொம்ப நேரம் நின்று நேரத்தையே கடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளிப்ஸ் சைடு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப்ஸ் தான், வெறும் 10 ரூபா மட்டும்தான். எல்லாமே டைட்டாக இருக்குங்க. அதாவது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கிளிப் எல்லாமே எது எடுத்தாலும் குவாலிட்டியாக தாங்க இருக்குது. தரமும் குறைவு கிடையாது, உங்களுக்கு பணம் மட்டும்தான் குறைவு, சரிங்களா? பணம் மட்டும் 10 ரூபா தான். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து தரம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப எந்த குறையுமே நம்ம சொல்லவே முடியாதுங்க. நான் அதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்டயே நான் ஷேர் பண்ணுவேன். வெறும் 10 ரூபாய்க்கு உண்மையாகவே 2 கிளிப் தராங்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அப்படியே உங்களுக்கு அந்த நாட் மாதிரி போட்டே வச்சிடுறாங்க. 2 2 கிளிப்புனா இந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டியான பிளாஸ்டிக்கில் உங்களுக்கு கிளிப் இருக்குது. ஒவ்வொரு கிளிப்புமே நான் கஷ்டப்பட்டு தாங்க அமுத்துறேன். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ நல்லா க்ரிப்பாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து வெளியில் பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோரில் குவாலிட்டின்னு சொல்லி வாங்குறது கூட பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கிளிப்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பட்டர்ஃப்ளை கிளிப்பெல்லாம் வந்து உங்களுக்கு கலர் கலராக நல்லா வந்து உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் சின்ன சைஸ்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மெட்டல் கிளிப்பு சரிங்களா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 ருபீஸ் மட்டும்தான். ஸ்டோனோட வரும். பெரிய பெரிய ஸ்டோனு சின்ன சின்ன ஸ்டோனோட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அருமையாக இருக்குதுங்க. உண்மையாகவே இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ரேருங்க. நான் எனக்கு தெரிஞ்சு 10 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிறது இங்கே மட்டும்தான் நான் நினைக்கிறேன். எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது. சூப்பராக இருக்குல்லங்க. உண்மையாகவே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா. நம்ம 10 ருபீஸ் ஷாப்பில் எப்படி நல்லா இருக்குதா எப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்போது தான் இந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும்போது எனக்குமே வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இன்னுமே வந்து நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரைப் எனக்கு வந்து தேவைப்படுது. நீங்கள் பண்ணி கண்டிப்பாக வந்து என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு சூப்பர் சூப்பராக எல்லாமே பயனுள்ள வீடியோவாக உங்களுக்காக எல்லாமே கொடுக்குறேன். இதெல்லாம் பாருங்கள், கோல்டன் க்ரீன் கலரு நல்லா ஒரு கிளிப் டைட்டாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டோன்னா நல்லா கிளாஸியாக இருக்கும். ட்ரெஸ்க்கு மேட்சாகவும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்லலாம் மாலில் பார்க்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு குவாலிட்டி வந்து நான் அதிலேயே காமிச்சிட்றேங்க. அவ்வளோ குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது சரிங்களா. நான் சொல்கிறத விட நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாமே உங்களுக்கு ஜூமிங்கில் தான் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன் சரிங்களா. கிளிப்ஸில் வந்து ஒரு 1000 1500 வெரைட்டிஸே வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ வச்சுருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிளிப்ஸு தாங்க. கிளிப்ஸை போட்டு குமி குமின்னு குமிச்சு வச்சுருக்காங்க. நெயில் பாலிஷ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இருக்குது, கிளிப்ஸ்னாலும் இருக்குது, நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு எடுத்தாலும் இருக்குது. எல்லாமே 10 10 ரூபா தாங்க. பேண்ட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் 10 10 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஆதிரை சூப்பர் பஜாரை வந்து விசிட் பண்ணுங்கள்.
நம்ம ஷாப்பில் க்ரௌடு பாருங்கள், நல்லா எப்பயுமே வந்து க்ரௌடு. ஏன்னா வந்து இப்போ போன டைம் நம்ம வந்து கொஞ்சம் வெயில் டைம் போயிட்டோம். ஈவினிங் டைம்லாம் போயிருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து கூட்டம் வந்து நம்ம ஷாப்பில் நிறையாவே இருக்கும். நீங்கள் வந்து கிட்ஸுக்கான டாய் ஐட்டம்ஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே பார்த்தீங்கன்னா இருக்குது. 120 மட்டும்தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும், கலர்ஸ் கிடைக்கும், நிறைய உங்களுக்கு சைஸஸ் வந்து கிடைக்கும். இந்த சைஸ் வந்து 120. இதில் வந்து சின்ன சைஸ் பார்த்தாலும் சரி, நீங்கள் பெரிய சைஸ் பார்த்தாலும் சரி, ரேட்டு வந்து டிஃபர் ஆகும். கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து எது எடுத்தாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த டால் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குதுன்னாங்க. அப்படியே உங்களுக்கு ஓவரால் காமிக்கிறேன். சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரேட் வந்து அதுலேயே போட்டிருப்பாங்க. நம்ம யாருக்கிட்டே கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் கார் தான், 40 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு வேறு மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் மட்டும்தான். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. பாம்பெல்லாம் வச்சுருந்தாங்க, வெறும் 70 ரூபா மட்டும்தான். அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை, தொடக்கூட மாட்டேன், பயமாக இருக்குன்ட்டு. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பைக்கு, பசங்களுக்கான ஐட்டம்ஸ் வந்து பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். அதில் வந்து பாருங்கள் கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. பசங்கள்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கடைக்குள்ளே வந்துட்டு போகவே மாட்டாங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் ரேட்டுமே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பாதிக்கு பாதி விலையிலேயே வந்து நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே வெளியில் போகவே மனசு வராதுங்க. அவ்வளோதான். பெண்கள் வந்தாலும் கடை காலி தான். சரிங்களா? இந்த டைட்டில் வந்து நம்ம அந்த ஷாப்புக்கு தான் வந்து பொருந்தும். ஏன்னா வந்து அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க, அதுவும் ரீசனபிளாக வந்து வச்சுருக்காங்க. இந்த ஹார்டின் பில்லோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் இருக்குது, நிறையா ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த பேட் அண்ட் பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 மட்டும்தான். 2 பேட்டு 2 பால் வந்துடும். அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பவுச்சில் இருக்கக்கூடிய பொம்மை எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 10 ருபீஸ்லேருந்தே இந்த மாதிரி டாய் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியும், அதனால் நம்ம எல்லாப்படி இருக்கக்கூடிய எனக்கு கண்ணுக்கு தெரிகிறத மட்டும் 1-2 பீசஸ் மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கொயர் பில்லோ பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா. ஹார்டினில் 100 தானே, இதில் 120. இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பொம்மை அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டு தான். நீங்கள் வந்து மொத்த விலை கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு ரேட் இருக்குமோ அந்த ரேட்டு தான் இருக்கும். இது 200 தாங்க. 200க்கு சூப்பராக இருந்துச்சு. Yellow colour, blue colour, pink colour அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கலர்ஸ் கூட வந்து வச்சுருந்தாங்க. அருமையாக இருக்குதுங்க.
இது மட்டும் இல்லாமங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி மாதிரியும் உங்களுக்கு வந்து எல்லோ கலரில் பாண்டா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முயல், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் எது வேணாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உள்ளே ஃபுல்லாகவே நிறைய நியூ ஸ்டாக் இருக்குது மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அண்ணா, நம்ம ஓரளவுக்கு காமிச்சிருக்கோம், டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்க பார்த்து வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஃபேன்சி செக்ஷன் பக்கம் வந்துட்டோம். ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள், இல்லை இதில் மெட்டல் பேங்கிள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மெட்டல் பேங்கிள் இருக்குது, இல்லை கண்ணாடி பேங்கிள் மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. உங்களுக்கு 30ல் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 100 வரைக்குமே பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்கும். நெக் பீஸ் செட்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. 10 ருபீஸ் ஷாப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 ருபீஸில் மட்டும் இல்லாமல் வெளியில் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி விலைன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே கிளிப்ஸ் தாங்க, ஃபர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டு வாங்கக்கூடிய ஒன்றுன்னு சொன்னாங்க. அதனால் நல்லா இருந்துச்சு இந்த கிளிப்பு. இந்த கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வேர் பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கான ஒரு வீடியோ தான். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பர்ச்சேசிங் முடிக்கிறீங்க அப்படின்னா பர்ச்சேசிங் முடித்த கையோடு நீங்கள் நம்ம 10 ருபீஸ் ஷாப்புக்குள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டிங்கன்னா மேட்சிங்காக எல்லாமே நீங்கள் அங்கேயே நீங்கள் உங்களோட அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்.